சட்டப்பேரவையில் வீட்டு வாடகை மசோதா தாக்கல் செய்யப்பட்டுள்ள நிலையில் வீட்டு வாடகை எவ்வளவு என்பதை தெளிவுபடுத்த வேண்டும் என்று வாடகை வீடுகளில் குடியிருப்போர் தெரிவித்துள்ளனர். பல்வேறு இடங்களில் அளவுக்கு அதிகமாக வீட்டு வாடகை வசூலிக்கப்படுவதாகவும் அவர்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
இப்போ நடுத்தர மக்களான ஓட்டு வீடு இருக்குது, இல்லை ஒரு ஆயிரம் சதுரடி ஒரு ஐநூறு சதுரடியில் வீட்டு வாடகைக்கு போகிறோம். அதுக்கு என்ன வாடகை, அதுக்கு என்னன்னு சொல்லி எந்த அரசும் இதை வந்து சரியாக செய்கிறது கிடையாது. நாங்கள் இப்போ வைக்கிற கோரிக்கை என்னன்னு கேட்டிங்கன்னா, ஏழை நடுத்தர மக்களுக்கு இருக்கிற ஓட்டு வீடு இந்த மாதிரி வா வாடகை இதெல்லாம் என்னன்னு சொல்லி நீங்கள் கொஞ்சம் தார்சு வீடு ஐநூறு சதுரடி ஆயிரம் சதுரடி இல்லை ரெண்டாயிரம் சதுரடிக்குள்ளே வாடகை, டீ கடை இந்த மாதிரி இதுக்கெல்லாம் என்ன வாடகை இது பண்ணலான்னு சொல்லி அதையும் ஒரு வரைமுறைப்படுத்தி பே ஊடகங்கள் மூலிமா தெரிவிச்சிங்கன்னா எல்லா மக்களுக்கும் இது பயன்பெறும் வகையில் இருக்கும்னு தெரிவித்துக்கிறோம்.
இந்த சட்டத்தை வந்து நகரத்தில் ஒரு வேறு மாதிரியுமா, கிராமத்தில் ஒரு மாதிரியா, எல்லா இடத்துல ஒரு மாதிரியான ஒரு புரியாத புதிராக இருக்குது. இந்த சட்டத்தினுடைய இது இதனால் வாடகை குறையுமா ஏறுமா அதை எதை தெளிவாக பண்ணலை. நகரத்தில் ஒரு ரேட் சொல்கிறாங்க, கிராமத்தில் சதுர அடிக்கு இவ்வளோன்னு சொல்கிறாங்க, ந நகரத்தில் இது மாதிரி சொல்கிறாங்க.
துணிக்கடை, மளிகை கடை, இன்னும் பார்த்தீங்கன்னா ஏனைய தொழில் நிறுவனங்களுக்கெல்லாம் அதிகபட்ச வாடகையை நிர்ணயம் பண்ணுறாங்க. இதே வீட்டுக்கு வந்துட்டு ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி வாடகை வசூல் பண்ணுறாங்க.